நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தஞ்சை முரளி. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னாக்க, தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மருத்துவக் கல்லூரி போகிற சாலையில், அதாவது old bus stand to medical college போகிற ரோட்டில் பாலாஜி நகர்னு ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. அந்த பாலாஜி நகரில் இறங்கி ஒரு அருமையான ஒரு அடையாளம் சொல்கிறாரு. எந்த அடையாளம் அப்படின்னாக்க, ஒயின் ஷாப் இருக்குல்ல, பாலாஜி நகரில் ஒயின் ஷாப், வேறு அடையாளமே இல்லை. ஒயின் ஷாப்னா எல்லாருக்குமே தெரியும். பாலாஜி நகரில் ஒரு ஒயின் ஷாப் இருக்கும். அந்த ஒயின் ஷாப்புக்கு முன்னாடி வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்குது. அந்த காம்ப்ளெக்ஸில் தான் இந்த டிவி ஷோரூம் இருக்குது. இந்த டி நம்ம வந்து ஏற்கனவே வந்து நம்ம இன்ட்ரடக்ஷனை கொடுத்துருக்கோம். இதை பற்றி நம்ம கண்டென்ட்லாம் எடுத்திருக்கோம். இதை முதல்ல பார்த்துருப்பீங்க, இல்லைனாக்க அடுத்து அந்த கண்டென்ட் வரும், அதில் பார்ப்பீங்க. ரேபில் ரேபில்ங்கிற பிராண்டோட டிவியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நிறைய நம்ம அதை பற்றி பேசியிருக்கோம். இந்த இந்த ரேபி இந்த ரேபில்ங்கிற டிவியோட ப்ரொடக்ஷன் எங்கே அப்படின்னாக்க, வேலூரில் ப்ரொடக்ஷன். நம்ம தமிழ்நாட்டில் வேலூர் இருக்கு பார்த்தீங்களா, வேலூர் தான் ப்ரொடக்ஷனு. ஹெட் ஆஃபீஸ் வந்து சென்னையில் இருக்குது. இந்த ஷாப்போட தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய அந்த ஷாப்போட பேர் வந்து the TV shop, the the TV shop அப்படிங்கிறது தான் பேர். நீங்கள் பாலாஜி நகரில் இறங்கிக்கிட்டு ஒயின் ஷாப் எங்கே இருக்குன்னு கேட்டாக்க சின்ன குளத்துக்கு கூட கொண்டு வந்து விட்டுரு. அதுக்கு பக்கத்தில் உள்ள அந்த காம்ப்ளெக்ஸில் தான் இந்த ஷோரூம் இருக்குது. தஞ்சாவூரில் நிறைய பெரிய பெரிய ஷோரூம் இருக்குது. நம்ம அதிலெல்லாம் பேசாமல் இதை பற்றி பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னாக்க, இவ்வளோ தரமான டிவியை வந்து இவ்வளோ மலிவான விலையில வந்து யாராலுமே கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால தான் நம்ம இந்த ஷோரூமில் இப்போ பேசிகிட்டு இருக்கோம். இப்போ தஞ்சாவூரில் வீனஸ் எலக்ட்ரானிக்ஸ் இருக்குது, புண்ணியமூர்த்தி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குது, அதே மாதிரி இன்னும் நிறைய ஷோரூம்லாம் இருக்குது. ஆனால் அங்கெல்லாம் கொடுக்க முடியாத ஒரு விலையில இங்கே கொடுக்குறாங்க. இந்த விலையெல்லாம் கேட்டால் நமக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இதோட குவாலிட்டி என்ன அப்படின்ட்டு நம்ம ஷூட் பண்ணியிருக்கோம், அதை பாருங்க. இப்போ வந்து நம்ம அடுத்து வந்து இந்த ஷோரூமோட மேனேஜர் இருக்காரு, அவர்கிட்டயே நம்ம அந்த ஷோரூமை பற்றி கேட்போம். அவரே சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ அடுத்து வந்து நம்ம அவரை கூப்பிட்டு அவர்கிட்ட நம்ம பேசுவோம். ஆ சார் வாங்க சார்.
ம் சொல்லுங்க.
உங்கள் பேர் சார்?
பேர் அசோக்.
ஆ சார் தான் இந்த ஷோரூமோட மேனேஜர் அசோக். இவர் வந்து நேட்டிவ் சென்னை, தஞ்சாவூர் ஷோரூம் வந்து இன்சார்ஜ் இவர் தான். அப்படின்னால இவர் தஞ்சாவூரில் செட்டில் ஆகிட்டாரு, தஞ்சாவூர்லாம் இருக்காரு. இந்த ஷோரூம் வந்து அவர் தான் பார்த்துட்டு இருக்காரு. இப்போ இந்த ஷோரூமை பற்றி சாரே வந்து அவரே நிறைய விஷயங்கள் சொல்லுவார், நம்ம அதை கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வியூவர்ஸ் எல்லாருமே நீங்கள் பாருங்கள். சார், நம்ம ஷோரூம் பற்றி சொல்லுங்கள் சார்.
ஷோரூம் பார்த்தீங்கன்னா பேர் the TV shop நேமில் இருக்கும். நம்மளுது இங்கே மட்டும் பிரான்ச்சஸ் இல்லை, ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லாத்தையும் பிரான்ச்சஸ் வச்சிருக்கோம். சென்னையிலே மூணு கடை இருக்குது நம்மளுது. அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர், தென்காசி, கோவில்பட்டின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல ரீசெண்டாக கேரளா கூட இப்போ பிரான்ச் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம் நம்ம.
ஓ, கேரளாவிலையும் நீங்கள் வந்து பிரான்ச் வச்சிருக்கீங்களா?
ஆ ஆமா இருக்கு.
இப்போ எந்தெந்த இடத்துல சொன்னீங்க?
சென்னையில மூணு இருக்கு.
சென்னையில் மூணு. எந்த எந்தெந்த ஏரியா சார் சென்னையில்?
ஆமா. வேலை வேளச்சேரி வேளச்சேரி, சைதாப்பேட் அண்ட் வளசரவாக்கம் மூணு இடத்துல இருக்கு நம்மளோடது.
ஆ, வளசரவாக்கம். அப்புறம் அடுத்து சார்?
ஆ கோயம்புத்தூர்ல இருக்கு.
கோயம்புத்தூர்ல இருக்கு.
கோயம்புத்தூர், தென்காசி.
கோயம்புத்தூர் எத்தனை ஷோரூம் சார்?
கோயம்புத்தூர்ல ஒண்ணு இருக்கு.
ஒன்று.
ஆக்சுவலி ஒரு ஒரு சரௌண்டிங்ஸ்க்கு ஒரு ஒரு ஹெட் ஆஃபீஸ் மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
தென்காசியில் ஒன்று,
தென்காசியில ஒண்ணு இருக்கு. கோவில்பட்டியில ஒண்ணு இருக்கு.
கோவில்பட்டியில் ஒன்று.
ராம்நாட்ல ரெண்டு இருக்கு.
ஓ, ராம்நாட்டில் ரெண்டு வச்சிருக்கீங்க. கடற்கரை ஏரியாவில் மட்டும் ரெண்டு வச்சிட்டீங்க.
ஆமா, ஆமா இருக்கு. ஆமா, ஆமா.
சரி. இப்போ வந்து சார், நான் வந்து நிறைய பேர் சொன்னாங்க, நாங்கள் நிறைய இடத்துல வந்து டிவி வாங்க போனோம் அப்படின்னா பயங்கர காஸ்ட்டாக இருக்குது, நம்ம வந்து அந்த அளவுக்கு செலவு பண்ணி வாங்க முடியல.
ம். ம்.
ஆனால் நான் ஒரு டிவி ஷோரூம் சொல்கிறேன், நீங்கள் அங்கே போங்க, அங்கே ரொம்ப ரீசனபுளாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே.
அவங்க சொல்லி தான் நான் இங்கே வந்தேன். வந்தவொடனே எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்துச்சு நீங்கள் சொன்ன ப்ரைஸ் எல்லாம்.
ம்.
இவ்வளோ ஒரு குவாலிட்டியான ரேபிள்ங்கிற அந்த பிராண்டு டிவி தான். அதாவது சாம்சங், ஹெச் ஹெச்சிஎல் அந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி இந்த ரேபிள்ங்கிறது இது ஒரு பிராண்டு.
ஆமா. நம்மளதும் ஒரு பிராண்ட் டைப் தான்.
இப்போ வந்து மக்களுக்கு வந்து சாம்சங்னா பெரிய லெவலில் தெரியும், எல்ஜினா பெரிய லெவலில் தெரியும். ஆனால் இன்னும் வருங்காலத்தில் வந்து இந்த ரேபிள் பிராண்டுங்கிறது எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒரு.
ஆமா. ஆரம்பத்துல ஒரு ஒரு டிவி பிராண்டும் ஆரம்பிக்கும்போது, இது ஒரு பிராண்டா அப்படின்னு ஆரம்பிச்சது தான் இப்ப எல்லாமே வேற வேற லெவல்ல இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
ஸோ அதே கான்செப்ட் தான். இப்போ நமக்கு தெரியாத இந்த பிராண்ட் இன்னும் ஃபியூச்சர்ல இன்னும் நிறைய பிரான்ச்சஸ் மேல மேல போகும்போது இன்னும் கஸ்டமர்ஸ்க்கு கொஞ்சம் தெரிய ஆரம்பிச்சிடும்.
உண்மைதான் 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 உண்மைதான். இப்போ நீங்கள் இப்போ நம்ம நிறைய ஷூட் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் நீங்கள் பார்ப்பீங்க நிறைய இந்த ஒவ்வொரு டிவியோட ப்ரைஸும் வந்து சார் சொல்லியிருக்காங்க. நம்ம ஆச்சரியப்படக்கூடிய விலையில வந்து அந்த டிவியோட ப்ரைஸ் இருக்குது. குவாலிட்டி என்ன அப்படின்னு நீங்கள் வந்து கண்டென்ட்ல நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். இந்த ஒவ்வொரு டிவியோட குவாலிட்டி உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ சார், நீங்களும் வந்து நம்ம ஷோரூம் வந்து எங்கே இருக்குன்னு அப்படி கொஞ்சம் சொல்லிடுங்க.
நம்ம ஷோரூம் பார்த்தீங்கன்னா, பாலாஜி நகர்ல என்ஒய் காம்ப்ளெக்ஸ்ல உள்ள இருக்கு சார். நீங்க லொகேஷன் தெரியணும் அப்படின்னா, பாலாஜி நகர் பஸ் ஸ்டாப் எங்கன்னு கேட்டு வந்துட்டுங்க. வந்துட்டு நம்ம கால் பண்ணுங்க. நம்ம சேல்ஸ் ஸ்டாஃப் வந்து டைரக்டா வந்து உங்களை பிக்கப் பண்ணி கூட்டு வந்துருவாங்க உங்கள.
நான் இவங்களோட கான்டாக்ட் நம்பரு, அட்ரஸ் எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் அதை பார்த்து கான்டாக்ட் பண்ணிங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. காரணம் என்னன்னாக்க, நம்ம பெரிய பெரிய ஷோரூமில் வாங்கக்கூடிய விலையில ஒரு காபாசி விலை. நீங்கள் என்ன, நான் வந்து சொன்னால் ஆச்சரியமாக தான் இருக்கும். ஐம்பதாயிரம் வாங்குற டிவி வந்து இங்கே வெறும் இருபதாயிரம் இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு கொடுக்குறாங்க. முப்பதாயிரத்துக்கு வாங்குற டிவியை வெறும் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க. இருபத்தாயிரத்துக்கு நம்ம வாங்குற டிவியை வந்து ஒரு எட்டாயிரம் பத்தாயிரத்துக்குள்ள கொடுக்க ரொம்ப கம்மியா இருக்கு. அதே சமயம் தரமும் நிறைவா இருக்கு, குவாலிட்டியா இருக்கு, பயங்கர குவாலிட்டி. நானே வந்து இப்ப வீட்டில் ஃபார்ட்டி டூ வச்சிருக்கேன். இப்போ இதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கே ஆசை வந்துருச்சு. நான் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் வந்து எடுக்க போறேன் சார். அந்த ஃபிஃப்டி ஃபைவ் என்ன சொன்னீங்க பேசிக் ஆரம்ப விலை?
ஆரம்பம்னா அப்படியே இருபத்தொன்பதாயிரத்தி ஐநூறுல இருந்து இருக்குங்க.
சார் நல்லா பார்த்துங்க, ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவி வெறும் இருபத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவாய் கொடுக்குறாங்க. இது வந்து ஆண்ட்ராய்டு. இது இல்லாமல் கூகுள் டிவின்னு இப்போ புதுசாக வந்திருக்கு. அந்த கூகுள் டிவி வந்து நம்ம மொபைலை எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் அதை யூஸ் பண்ணிக்க சொல்கிறாங்க. அதில் ப்ளே ஸ்டோர் வேறு இருக்குன்னு சொல்கிறாங்க. மவுஸு நம்ம வந்து கம்ப்யூட்டருக்கு யூஸ் பண்ணுற பார்த்தீங்களா, அதே மவுஸை இந்த ரிமோட் மூலமாக அதை ஆக்சஸ் பண்ணி நம்ம மவுஸு மூலமாக அந்த டிவியை ஆப்ரேட் பண்ணலாம் சொல்கிறாங்க. அதை பற்றி நம்ம ஷூட் பண்ணியிருக்கோம். அதை பின்னாடி நீங்கள் தொடர்ந்து பாருங்கள்.
இது வந்து ஒரு முக்கியமான கண்டென்ட்டு. நிறையா அதாவது தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய மக்களுக்கும், தஞ்சாவூரை சுற்றி உள்ள நிறைய மாவட்டங்களில் உள்ள மக்களுக்கும், அப்புறம் தஞ்சை மாவட்டத்தில் உலகம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட்டாக இருக்கக்கூடிய தமிழர்கள் அத்தனை பேருக்குமே நம்ம இந்த கண்டென்ட்டை கொண்டு போய் சேர்க்குறோம். நீங்கள் வந்து நேராக பார்க்க முடியாட்டி கூட உங்கள் ஃபேமிலிக்கு சொல்லுங்கள், உங்கள் ரிலேட்டிவ், உங்களோட சர்க்கிளில் உள்ள நண்பர்களுக்கு சொல்லுங்கள். அவங்க பயனடையட்டும், நீங்களும் பயனடைங்க, நானும் பயனடைய போகிறேன். மீண்டும் ஒரு முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது தஞ்சை முரளி சார். நம்ம தஞ்சை முரளி யூடியூப் சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுங்க.
கண்டிப்பாக சாரோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தஞ் தஞ்சை முரளின்னு சொல்லி
தஞ்சை முரளி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நேரில் வாங்க. அண்ணனோட சேனல்ஸ் பார்த்து வரவங்களுக்கு கண்டிப்பாக கிஃப்ட் ஆப்ஷன்ஸ் இருக்கு, வாங்க தரேன்.
சார் வந்து ஆஃபர் கொடுத்துருக்கா பாருங்க. நீங்க வந்து நம்ம தஞ்சை முரளி யூடியூப் சேனலை பார்த்துட்டு வந்து சார்கிட்ட டிவி வாங்கினீங்கனாக்க கிஃப்ட் ஆஃபர் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அது என்ன கிஃப்ட் ஆஃபர் அப்படின்னு நேராக வந்து பாருங்க. ரொம்ப
கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக வாங்க. ஸோ சொன்ன மாதிரி கிஃப்ட் ஆஃபர்ஸ் நான் பண்ணி தரேன் உங்களுக்கு.
ரொம்ப ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்கு. சர்ப்ரைஸானா நீங்க வந்து எதிர்பார்த்ததுக்கு மேல ஒரு நல்ல ஆஃபர் அது இருக்கும். அது ப்ரைஸிங்காக கூட இருக்கலாம், இல்லை பொருளாக கூட இருக்கலாம். யார் எத்தனை பேர் வந்து இங்கே வாங்கினாலும் அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு நீங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் இருக்குது. எல்லாரும் பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம். தஞ்சை முரளி.
எல்லாத்தையும் ஒரே எல்லாத்தையுமே எஸ்டிஎம்ஐ ஆன் பண்ணிவிடு.
இது எல்லாமே என்னது?
ஸ்டெபிளைசர் அப்படியே அந்த டிவி
ஆ நண்பர்கள், நீங்க இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த ராபில் அப்படிங்கிற பிராண்ட்ல இருக்கக்கூடிய அந்த சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சு டிவி, அறுபத்தஞ்சு இன்ச்சு. இது அறுபத்தஞ்சு இன்ச்சில் வந்து எப்படி இருக்கு பாருங்க, செமையா இருக்கு. இது என்ன சார் ரேட்டு சொன்னீங்க? நண்பர்களே, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அறுபத்தஞ்சு இன்ச்சு இவ்வளவு பெரிய டிவியை முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. ராபில்ங்கிற பிராண்டு பார்த்துக்கோங்க, எவ்வளோ பெரிய டிவி. ஆனால் இங்கே இதோட ப்ரைஸ் வந்து முப்பத்தொம்போது ஐநூறு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஐம்பத்தி அஞ்சு இன்ச்சு. முதல்ல நம்ம அறுபத்தஞ்சு இன்ச்சு பார்த்தோம், இப்போ நம்ம ஐம்பத்தஞ்சு இன்ச்சு பார்க்குறோம். இதோட விலை வந்து எவ்வளோ சார் சொல்றீங்க?
இருபத்தொம்போது ஐநூறு. நினச்சி பார்க்க முடியல. இருபத்தி ஒம்போதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவி. குவாலிட்டியை பார்த்துக்குங்க. ரியல் ஷாட் தான் நான் இப்போ எடுத்துகிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, எல்லாமே வந்து ரியல் ஷாட் தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இதோட குவாலிட்டியை பார்த்துக்கோங்க. ஐம்பத்தி அஞ்சு டிவி இருபத்தி ஒம்போதாயிரத்தி ஐநூறு. பிராண்டு வந்து ராபில். டீட்டெயில்ஸ் வந்து நான் இன்ட்ரடக்ஷனில் கொடுக்குறேன், இப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க நண்பர்களே. இது வந்து ஃபிஃப்டி இன்ச்சு, ஐம்பது இன்ச்சு டிவி. இது எவ்வளோ சார் சொன்னீங்க?
பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவாங்க.
இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு. இதுலேருந்து நிறைய வெரைட்டி இருக்குது. இந்த ஐம்பது இன்ச்சில் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுலேருந்து இதுலேயே நிறைய வெரைட்டி அப்படியே கூட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கூட போய்கிட்டே இருக்கும். டிவியை பார்த்தீங்க, டிவி குவாலிட்டியை பார்த்தீங்க. இந்த பிராண்டோட பேர் ராபில். அது எங்கே இருக்குது என்னங்கிறத நான் இன்ட்ரடக்ஷனில் கொடுக்குறேன். அவங்கக்கிட்டே ஒரு பேட்டி எடுப்போம், அவங்க அதை கிளியராக சொல்லிடுவாங்க. இப்போதைக்கு நம்ம வந்து இந்த மாடலையும் இந்த குவாலிட்டியையும் அந்த டிவியையும் பார்த்துருவோம். ஆ நண்பர்களை, குவாலிட்டியை பாருங்க, என்ன குவாலிட்டி பாருங்க. இது எல்லாமே இப்போ நம்ம பார்க்குற எல்லாமே ஆண்ட்ராய்டு டிவி. நம்ம மொபைலை வந்து டைரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கலாம், நம்மளோட சிஸ்டத்தை கனெக்ட் பண்ணிக்கலாம், லேப்டாப்பை கனெக்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே ஆண்ட்ராய்டு டிவி, சாதா டிவி கிடையாது, எல்லாமே ஆண்ட்ராய்டு. ராபில்ங்கிற பிராண்டு எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது பாருங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சைஸு நாற்பத்தி மூணு, நாற்பத்தி மூணு தானே சார்?
நாற்பத்தி மூணு.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சைஸ் வந்து நாற்பத்தி மூணு இன்ச்சு இதை பார்த்துட்டு இருக்கோம். இதோட ப்ரைஸ் சார்?
பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா.
சார் இதை பதிமூணாயிரத்தி ஐநூறுக்கே கொடுத்துட்றாங்க.
கீழே இன்னொரு மாடல்.
நல்லா பாருங்க, நாற்பத்தி மூணு இன்ச்சு சைஸை பதிமூணாயிரத்தி ஐநூறு கொடுக்குறாங்க. அதே வந்து நம்ம இன்னொரு மாடலையும் கீழே பார்க்குறோம், அப்படியே பாருங்க. இதுவும் நாற்பத்தி மூணு சைஸ் தான். இதோட ரேட்டு அதே சேம் தானா?
இல்லை, பதிமூணுலேருந்து உங்களுக்கு வேரியேஷன் வரும். உங்களுக்கு அடுத்தடுத்த மாடல் போகும்போது
ஆ இப்போ மேலே இப்போ மேலே பார்த்தது பதிமூணாயிரத்தி ஐநூறு, அதே ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சு. இப்போ இது வந்து ஒரு ஆயிரம் ஐநூறு கூட வரலாம், ஆயிரம் ரெண்டாயிரம் கூட வருமா?
ஆ
ஆயிரம் ரெண்டாயிரம் கூட வரலாம். இதுவும் நாற்பத்தி மூணு சைஸ் தான். குவாலிட்டியை பாருங்க. இப்போ சாம்சங் அந்த மாதிரி நிறைய பிராண்ட் இருக்குல்ல, அதுக்கு எந்த வகையிலையும் வந்து இந்த குவாலிட்டியை வந்து நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. ஏன்னா நானே இங்கே வந்து ஒரு நாற்பது இன்ச்சோ இல்லை ஐம்பத்தஞ்சு இன்ச்சோ வாங்கலாங்கிற பிளானில் தான் வந்திருக்கேன். அதுக்காக தான் இப்போ குவாலிட்டியை பார்த்துட்டு இருக்கேன். அப்படியே கண்டினியூவாக ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். என்ன குவாலிட்டி பாருங்க நண்பர்களே. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது நாற்பது சைஸ் எப்படி இருக்கு பாருங்க. குவாலிட்டியை பார்த்துக்கோங்க, டிவியோட ஸ்டைலை பார்த்துக்கோங்க. ராபில் பிராண்டில் நாற்பது சைஸ் பார்க்குறோம். இதோட ப்ரைஸ் எவ்வளோ சார்?
பத்தாயிரத்தி ஐநூறு.
ஆச்சரியமான ப்ரைஸுங்க. பத்தாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நாற்பது சைஸ் டிவியை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம், வெறும் பத்தாயிரத்தி ஐநூறுல.
செம ரேட்டு. குவாலிட்டியை பார்த்து இது இந்த குவாலிட்டியை வந்து நம்ம எதுக்கு குறைச்சிக்க முடியும்? எதுக்குமே நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. இது ஒரு பிராண்டு, ரேபிள்ங்கிறது ஒரு தனி பிராண்டு. வேலூரில் வந்து இதோட மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து வேலூரில் இருக்குது, ஹெட் ஆஃபீஸ் வந்து சென்னையில் இருக்குது. இது விஷயமா எல்லாத்தையுமே நம்ம பேட்டி எடுக்கும்போது சொல்லுவாங்க. ரெண்டாவது நான் இன்ட்ரடக்ஷன் கொடுப்பேன், அப்பவும் பேசிடலாம். நல்லா பார்த்துங்க, குவாலிட்டியை பார்த்துங்க. வெறும் பத்தாயிரத்தி ஐநூறுக்கு நாற்பது இன்ச்சு டிவி, ஆண்ட்ராய்டு, சாதா டிவி கிடையாது, ஆண்ட்ராய்டு. நண்பர்களே, இது வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு. இதே டிவியை நான் வீட்டில் வச்சுருக்கேன். நான் வந்து என் வீட்டில் வந்து நம்ம ஸ்டுடியோ யூஸுக்காக ஒரு நாலு டிவி வந்து ஃபார்ட்டி டூ நான் வாங்கினேன். அப்போல்லாம் வந்து வாங்கின ரேட்லாம் வேறு லெவலில் சொல்ல முடியாது. அப்புறம் வீட்டில் வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி வந்து நான் பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நான் வாங்கி வச்சுருந்தேன். அது வந்து சாம்சங் பிராண்டுன்னு நினைக்கிறேன். ஆனால் அதே முப்பத்தி ரெண்டு இங்கே என்ன ரேட்டு தெரியுமா? கேட்டு சொல்கிறேன். எவ்வளோ சார்?
ஏழாயிரத்தி ஐநூறுரூவா.
நல்லா பாருங்க, ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தேர்ட்டி டூ சைஸு இவங்க பிராண்டில் கொடுக்குறாங்க. குவாலிட்டியை பார்த்துங்க, வெறும் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி, ஆண்ட்ராய்டு டிவி. மறுபடியும் சொல்கிற நண்பர்களே, சாதா டிவி கிடையாது, ஆண்ட்ராய்டு டிவி. என்ன கிளாரிட்டி பாருங்க, என்ன கிளாரிட்டி பாருங்க, செம்ம கிளாரிட்டி. நம்ம வந்து சாம்சங் டிவிலையும் அப்புறம் இன்னும் நிறையா இருக்குல்ல, எல்ஜி அந்த மாதிரி குவாலிட்டிலாம் பார்த்துருக்கோம். இன்னும் என்னென்ன பிராண்டு, சோனி அந்த மாதிரிலாம் பார்க்குறோம். கிட்டத்தட்டங்க செம்ம கிளாரிட்டி. நான் வந்து சும்மா கண்டென்ட்டுக்காக சொல்கிறேன், நீங்கள் யாரும் எடுத்துக்க வேண்டாம், தப்பாக எடுத்துக்க வேண்டாம். நல்லா இல்லைனாக்கா நான் நல்லா இல்லைன்னு சொல்லிடுவேன். ஆனால் இங்கே நல்ல குவாலிட்டியாக இருக்குது, செம்ம கிளாரிட்டி இருக்குது. இதுதான் அந்த முப்பத்தி ரெண்டு இன்ச்சில் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு அவங்க கொடுக்குறேன்னு சொன்ன அந்த டிவி தான் மறுபடியும் பார்க்குறோம். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது கூகுள் டிவி. கூகுள் டிவினா என்ன, அதை பற்றி அவங்க வந்து அவங்க சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் வந்து அவர் பேச போகிறாரு. அதனால தான் மறுபடியும் இதை நம்ம காமிக்கிறோம். இதை பார்த்துட்டு இதே தேர்ட்டி டூவில் கூகுள் டிவிக்கு போயிடுவோம்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூவில் ரெண்டு வேரியன்ட் இருக்குது. இது நார்மல் ஆண்ட்ராய்டு தேர்ட்டி டூ. அப்படியே நீங்கள் கீழே வந்தீங்கன்னா இது கூகுள் ப்ளே ஸ்டோர். நீங்கள் நார்மலாக நீங்கள் வாட்ஸ்அப் மொபைலில் நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ளே ஸ்டோர் மாதிரியே இதில் எல்லா அக்சசரிஸும் இதிலே இருக்கும். நீங்கள் இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். நெட்ஃப்ளிக்ஸ், ப்ரீமியம் ஆண்ட்ராய்டு எல்லாமே நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இதில் கூகுள் ப்ளே ஸ்டோர் இதில் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் பிராண்டடில் பார்த்தீங்கன்னா நாற்பது நாற்பத்து ஐம்பத்து அதுக்கு மேலே உள்ளதான் இந்த சாஃப்ட்வேரை கொடுத்துருப்பாங்க. நம்ம முப்பத்தி ரெண்டுலேயே இந்த சாஃப்ட்வேரை கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஆப்ஸும் நீங்கள் இதில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். கீழே வந்தீங்கன்னா ஓடிடி ஆப்ஸு அவைலபிள் எல்லாமே இதில் இருக்கும். பாருங்கள் சார், கேம்ஸு கூட இதில் நம்ம அவைலபிளாக இருக்கும் எல்லாமே.
ப்ளஸ் இதோட ஐபிஎஸ் பேனல் கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு நல்லா இம்பேக்ட் தாங்கும். எல்லாத்துலேயும் இருக்கும். எல்லா நம்மளோட பிராண்டு எல்லாமே ஐபிஎஸ் பேனலில் ஃப்ரேம் உள்ள மேலே வந்து ஒன்று வரும்.
சார், ஐபிஎஸ் பேனல்லாம் புரியல சார், கொஞ்சம் விளக்கமா கொடுத்துருங்க சார்.
ஐபிஎஸ் பேனலில் இப்போ நார்மலாக வேறு ஒரு பிராண்டில் நீங்கள் போகிறீங்கன்னா நம்ம கொஞ்சம் ஒரு லே லேயர் லெவலில் ஒரு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம தொடும்போது ஒரு மாதிரியாக உங்களுக்கு வரும், டிஃப்ரென்ஸ் தெரியும். இதில் நம்ம டச் டச் பண்ணாலும் அடித்தாலும் எது எந்த ஒரு லேயரும் ஒரு நல்லா இம்பேக்ட் தாங்கும் இது உங்களுக்கு.
மேல ஒரு லேயர், உள்ளுக்குள்ள ஒரு லேயர் இருக்கு. அப்ப ஓ ஓ
ஆமாம், ரெண்டு லேயர். இந்த லேயர் வந்து பே பேர் வந்து ஐபிஎஸ் பேனல்னு சொல்லுவாங்க.
ஐபிஎஸ் பேனல், அதாவது வெளி உள்ளுக்குள்ள வந்து ஒரிஜினல் பேனல் இருக்கு, மேல வந்து அதுக்கு மேல சப்போர்ட்டிங் பேனல் ஒன்று கொடுத்துருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரெண்டு பேனல் வரும். நீங்கள் நார்மலாக மொபைலில் எப்படி நீங்கள் டெம்பர் கார்டு போடுறீங்களோ அந்த மாதிரி இது ஒரு கார்டு மாதிரி உங்களுக்கு வந்துடும்.
இப்போ மேல உள்ளது ஆண்ட்ராய்டு டிவி, கீழே உள்ளது கூகுள் டிவி.
ஆமாம், ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ்
கூகுள் டிவிங்கிறது இப்போ நம்ம கூகுள் டிவி நீங்க சொல்றது வந்து நம்ம போன்ல வந்து பிளே ஸ்டோர் எப்படி இருக்கு அதே மாதிரி அந்த பிளே ஸ்டோர் இதுல இருக்கு, கனெக்ட் பண்ணிக்கிறாங்க.
அதே பிளே ஸ்டோர் அதே அக்சசரிஸ் எல்லா ஃபீச்சர்ஸும் இதில் இருக்குது. நீங்களே பார்க்கலாம், அங்கே பாருங்கள்.
மொபைல் போன் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், அப்படியே நீங்கள் மொபைல் ஃபோன் மாதிரி ப்ளே ஸ்டோர் அவைலபிள் இருக்கா?
ஆமா இருக்கு,
உள்ளே போனீங்கன்னா எல்லா ஆப்ஸு கேம்ஸு எல்லாமே அதில் வந்துடும்.
எல்லாமே வந்துடும்.
கொஞ்சம் கட் பண்ணுங்க, நான் சொல்கிறேன்.
கிட்ட பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூவில் ஆண்ட்ராய்ட் டிவி இருக்குது. அப்படியே நீங்கள் கீழே வந்தீங்கன்னா ஓஎஸ் மா டிஃப்ரெண்ட்டான உள்ள கூகுள் ஓஎஸில் இந்த சாஃப்ட்வேர் இந்த டிவி உங்களுக்கு வரும். இதில் பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இதில் நீங்கள் நார்மலாக மொபைலில் யூஸ் பண்ணுற ப்ளே ஸ்டோரு உங்களுக்கு இதில் அவைலபிளாக இருக்கும். ப்ளே ஸ்டோருக்குள்ளே நான் போகிறேன் பாருங்கள். ப்ளே ஸ்டோர் காட்டுதா? கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஓடிடி ஆப்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ப்ளஸ் நீங்கள் அதுலேருந்து ஃபுல்லாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி மொபைல் மாதிரியே நீங்கள் இந்த உங்கள் டிவியில் இந்த இதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் நார்மலாக இந்த ஓஎஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஐம்பது ஐம்பதுக்கு மேலே மேலே அந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் தான் கொடுப்பாங்க. நம்ம நார்மலாக தேர்ட்டி டூவில் இந்த ஓஎஸ் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ப்ளஸ் இதோட இன்னொரு ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ரிமோட்டில் வந்து வாய்ஸ் ரெக்கக்னிஷன் வந்துடும் உங்களுக்கு.
சார் அந்த ரிமோட் கொஞ்சம் க்ளோஸ்ல காமிங்க.
வாய்ஸ் வாய்ஸ் சிம்பிள் இருக்கா உங்கள்கிட்ட?
நண்பர் நண்பர்களை இதுல வாய்ஸ் அப்படிங்கிறதோட அந்த ரிமோட்ல யூடியூபோட ஷார்ட், அந்த யூடியூப்ல டச் பண்ணாவே யூடியூப் போயிரும் போல இருக்கு. அதே மாதிரி நெட்ஃபிளிக்ஸும் அதுலேயே கொடுத்துருக்காங்க. இந்த கூகுள் டிவின்னு சொல்லக்கூடிய ரிமோட்ல யூடியூபோட அந்த பட்டனை வந்துருது, நெட்ஃபிளிக்ஸ் பட்டன் வந்துருது, அப்புறம் வந்து கூகுள் அது இது எல்லாத்துக்கும் தனித்தனி பட்டன் வந்து அந்த பட்டனை அமுக்குனாவே டைரக்டா டிவிக்குள்ள போயிடும். அதுக்கப்புறம் இன்னொன்னு சொன்னீங்களே சார், அது என்ன சொல்லிருக்கேன்?
இன்னொன்று ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக எல்லா டிவிலையும் இருக்கிற மாதிரி தான் ஐபிஎஸ் பேனல் வரும். இதோட இப்போ நார்மலாக நீங்கள் இப்போ வீட்டில் சின்ன பிள்ளைங்களா இருந்தால் வேறு ஏதாச்சும் டிவி நான் வே வேறு பிராண்டில் உள்ள டிவியாக இருந்தால் ஏதாச்சும் டச் பண்ணால் லேயர் மாதிரி உங்களுக்கு ஃபார்ம் ஆகும், கொஞ்சம் இம்பேக்ட் தாங்காது. பட் இதோட பார்த்தீங்கன்னா லேயர் பார்த்தீங்கன்னா ஐபிஎஸ்ல பேனல் வரும், நல்லா இம்பேக்ட். நான் தட்டியே கட்டேன், க்ளோஸில் வந்து வைப்பாங்க, உங்களுக்கு நல்லா தாங்கும்.
ம்
சின்ன பிள்ளைங்க வீட்டில் ஏதாச்சும் ஏதாச்சும் கொண்டு எரிஞ்சிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லாவே தாங்கும். இதுவும் அதே மாதிரி தான், கொஞ்சம் நல்லா இம்பேக்ட் தாங்கும்.
இப்போ நம்ம டிவில அதுல கையை வச்சாக்க ஒரு மாதிரி அல அலையா போகும், அந்த மாதிரிலாம் இருக்கு, நான் பார்த்துருக்கேன். ஆனா நீங்க இவ்வளவு இன்னும் தட்டுங்களேன், இன்னும் தட்டுங்க, இவ்வளவு தட்டு தட்டுங்க, அது ஒண்ணுமே ஆகல, அது பாட்டுக்கு இருக்கு. அதே மாதிரி இதோட வியூ வந்து நீங்க எங்கேருந்து பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் வியூ இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம், சைட்லேயே நீங்கள் கேமரா அதை சைட்லேயே எடுத்துகிட்டு போங்க.
எங்கேருந்து எங்க எங்கேருந்து பார்த்தாலும்
நேராக வந்தாலும் சைடில் வந்தாலும் நமக்கு ஒரே வியூவை தான் காட்டுமே தவிர பாக்கி ரெஃப்ளெக்ஸ்லாம் ரொம்ப இதாக காட்டாது.
ஆமா நம்ம ஏற்கனவே நாற்பத்தி மூணு இன்ச்சு டிவியை பத்தி நானே சொல்லியிருந்தேன். இப்ப இது வந்து நம்ம இந்த ஷோரூமோட எக்ஸிக்யூட்டிவ் வந்து அதை என்ன நம்ம விளக்கமா சொல்ல போறாரு அதை பார்ப்போம். சொல்லுங்க சார்.
சார் இதை பார்த்தீங்கன்னா இப்போ நாற்பத்தி மூணு இன்ச் டிவி வரும் சார். இதுலேயே நம்மள்ட்ட மூணு வேரியன்ட்ஸ் இருக்குது. மூணு வேரியன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two K, full H D, four K, அதுவும் இல்லாமல் வெப் ஓஎஸ் மாடல், மொத்தம் நாலு வேரியன்ட் வரும். ஓகே, இப்போ உங்களுக்கு நாற்பத்தி மூணு இன்ச் வரும் சார். இப்போ வந்து நாற்பத்தி மூணு இன்ச்சில் நம்மள்ட்ட மூணு வேரியன்ட் இருக்குது. இது வந்து எஃப்ஹெச்டி மாடல் வரும். இது வந்து உங்களுக்கு வந்துன்னா ஃபோர் கே மாடல் வரும். இது இல்லாமல் நம்மள்ட்ட வெப் ஓஎஸ் மாடலுமே இருக்குது
ஓகே சார்.
சார். இப்போ நம்ம பார்க்குறது வந்து forty three web O S model sir. இது உங்களுக்கு ஆமாம் வெப் ஓஎஸ் மாடல் வரும் உங்களுக்கு.
வெபோ வெபோயிஸ் மாடலா?
இதோட ஃபீச்சர்ஸும் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. இதோட ஸ்பெக்ஸும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஐபிஎஸ் மாடல் தான் இதுலேயே கொடுத்துருப்பாங்க. நல்லா இருக்கும் குவாலிட்டி. இதோட உங்களுக்கு வந்து இதோட உங்களுக்கு ரிமோட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் மவுஸ் தான் வரும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஏர் மவுஸ் வந்துடும் உங்களுக்கு.
ஓ, மவுஸ் மவுஸ் மாதிரி வந்துருதா?
ஆமாம், மவுஸ் மாதிரியே வந்துடும். நீங்கள் கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லாமே முன்னாடியே கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதை பாருங்கள், இதை பார்த்தீங்களா? இதை
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப இந்த ஷோரூமோட மேனேஜர் எல்லா டிவிக்கான விளக்கத்தை கொடுக்க போறாரு. இப்போ ஏற்கனவே இன்னொருத்தர் பேசினா பார்த்தோம். இப்போ வந்து இந்த ஷோரூமோட மேனேஜர் வந்து எல்லா டிவி என்னென்ன ஒவ்வொன்றும் என்னென்ன, கூகுள் டிவினா என்ன, ஆண்ட்ராய்டுனா என்ன, என்னென்ன சைஸஸ் எல்லாத்தையும் சொல்ல போறாரு. நம்ம வந்து அப்படியே கண்டினியூவா நம்ம ஷார்ட்டுக்கு போயிடலாம். அவர் சார் பேச போறாரு. சார் உங்க பேர் sir?
Hi sir, I'm Ashok.
Ashok.
ஆமாம் ஆமாம், நான் தான் மேனேஜர்.
நீங்க இந்த ஷோரூமோட மேனேஜர். ஓகே, எக்ஸ்பிளைன் பண்ணிருங்க சார்.
இப்போ நம்ம ஸ்டார்டிங் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் டிவி ஓகேங்களா? பார்த்துங்க, இது twenty four inch T V. Pricing பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுபா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வரும் நம்ம கிட்ட. அடுத்த மாடல் பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ இன்ச்சு. தேர்ட்டி டூவில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது ஓகேங்களா? ஒன்று ஆண்ட்ராய்டு டிவி, இன்னொரு டிவி பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூலேயே கூகுள் டிவி. கூகுள் டிவிக்கும் ஆண்ட்ராய்டு டிவிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. ஆண்ட்ராய்டு டிவியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக ஆப் ஸ்டோர் ஓப்பன் ஆகும். உங்களுக்கு ப்ரீ இன்ஸ்டால்ட் ஆப்ஸ் எல்லாமே நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கூகுள் டிவி. கூகுளில் வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக ப்ளே ஸ்டோர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ப்ளே ஸ்டோரில் என்னென்ன ஆப்ஸ்லாம் இருக்கோ நீங்கள் அதை ஆக்சஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லி மாடலாகவும் இருக்கும். ப்ளஸ் தேர்ட்டி டூலேயே நம்ம கிட்ட ரிமோட் பார்த்துங்க, இதில் வாய்ஸ் ஆக்சஸ் கண்ட்ரோலும் இருக்குது. நம்ம வாய்ஸ் மூலயமாவும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம் இந்த டிவியை. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ் டிவி இருக்குது. ஃபார்ட்டி த்ரீல பார்த்தா நம்ம கிட்ட மொத்தம் மூணு மாடல் இருக்குது. F H D model, two K, four K starting price இருக்குது நமக்கு. இது டூ கே மாடல், இது ஃபோர் கே மாடல். இதுலேயே அடுத்த மாடல் பண்ணால் வெப்ஓஎஸ் மாடல் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. நம்ம அதையும் பார்க்கலாம்.
ஹலோ, பேசுங்க. Okay okay okay. Hello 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 hello. வணக்கம், வந்தனம், நமஸ்தே.
Hello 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 hello. Okay start.
இப்போ நம்ம பார்க்குற சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இன்ச்சு ஓகேங்களா? இருபத்தி நாலு இன்ச்ல இருந்து நம்ம கிட்ட மொத்தம் அறுபத்தஞ்சு வரைக்கும் இப்போ கரண்ட் ஸ்டாக் கையில இருக்கு. இந்த சைஸோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இருபது ரூபாய் ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு. இதுக்கு அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு இன்ச் வரும். முப்பத்தி ரெண்டு இன்ச்ல ஸ்டார்டிங் பிரைஸே நம்ம கிட்ட ஏழாயிரம் ரூபாய் ஸ்டார்ட் ஆகும். ஏழாயிரம் ரூபாய் சொல்றா நார்மல் டிவி நினைச்சுக்காதீங்க, நான் உங்களுக்கு ஆண்ட்ராய்டு டிவி தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். இதுவும் சேம் அதே ஐபிஎஸ் பேனல் தான். நம்ம கிட்ட இருக்க எல்லாமே ஐபிஎஸ் பேனல் டிஸ்பிளே தான். இது ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா மாடல். இது அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூகுள் டிவி வரும். உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச்ல கூகுள் டிவி நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. முப்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு சைஸஸ் இருக்கு நம்ம கிட்ட. நாற்பத்தி மூணுல மொத்தம் நம்ம கிட்ட நாலு வெரைட்டி இருக்கு. நாற்பத்தி மூணுல எஃப்எஸ்டி மாடல் வரும், two K four K two K four K and web O S சொல்லிட்டு நாலு மாடல் இருக்கு. டூ கே பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் நம்ம பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து வேரியேஷன் வரும் உங்களுக்கு மாடல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி. So pricing up and down இருக்கும் உங்களுக்கு.
ஓகே
இப்போ நம்ம பார்க்க போற சைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது இன்ச்சு. ஐம்பது இன்ச்சு நம்ம கிட்ட ஸ்டார்டிங் பிரைசிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொன்ன மாட்டீங்க பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு தான் நம்ம கிட்ட ஸ்டார்டிங் மாடல்ஸ் இருக்கு. ஐம்பதுல உங்களுக்கு இப்போ நீங்க பார்க்கறது web O S model. Web O S model நம்ம கிட்ட ஐம்பது சைஸ் மட்டும் இல்லைங்க, அதுலயே பாத்தீங்கன்னா நாற்பத்தி மூணு சைஸ்ல நான் சொல்லியிருந்தேன் வெப் ஓஎஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இதுதான் அந்த மாடல் நாற்பத்தி மூணுல வெப் ஓஎஸ் இது. இதோட அடுத்த சைஸ் பாத்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு இன்ச்சு. நீங்க பார்க்கலாம் எவ்வளவு பெரிய டிவின்னு சொல்லிட்டு. ஐம்பத்தஞ்சு டிவியே நம்ம ஆரம்ப விலையாவே எனக்கு கொடுக்குற பிரைஸ் இருபத்தி ஒன்பதாயிரம் கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம.
ரெடி.
இப்ப நம்ம கடைசியா பார்க்க போற சைஸ் பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சு இன்ச்சு டிவி பாக்குறீங்க. அறுபத்தஞ்சு இன்ச்சு சைஸ் பாருங்க, எனக்கு என் கை சைஸ் இருக்கும் ஃபுல்லாவே உங்களுக்கு இது. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் நம்ம இருபத்தி ஒன்பது
கட் பண்ணிக்க கட் பண்ணி கண்டினியூ பேச என்ன கட் பண்ணிக்கிறேன்.
இருபத்தொன்பது அறுபத்தஞ்சு சைஸ் பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஒன்பதாயிரம் ஸ்டார்டிங் பிரைஸ் வரும் உங்களுக்கு.
இன்னொருத்தர ரேட்டை சொல்லியிருக்கேன்.
அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு இன்ச்சு டிவியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் பிரைஸ் முப்பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் நம்ம ஸ்டார்டிங் பிரைஸ் இருக்கு.
Okay ready.
அறுபத்தஞ்சு டிவி மட்டும் இல்லைங்க, நம்ம கிட்ட டிவியோட சேர்த்து வால் மவுண்ட் ஸ்டெபிளைசர் கூட அவைலபிள் இருக்கு. ஸ்டெபிளைசரும் பாத்தீங்கன்னா நம்மளோட ஓன் பிராண்ட்ல தான் வரும் உங்களுக்கு. ஈராபிள்ன்ற நேம்ல தான் மென்ஷன் ஆயிருக்கும் உங்களுக்கு. இதுவுமே நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் தான். இதுவுமே நீங்க டிவியோட சேர்த்து எடுக்கும்போது உங்களுக்கு காம்போ ஆஃபர் கூட நம்ம பண்ணி தரலாம். நேர்ல வாங்க, வந்து பேசலாம், வந்து எடுத்துக்கலாம் நீங்க.
இது வால் மவுண்டோட காமிங்க. வால் மவுண்டோட வந்துருது.
ஆமா,
இதுக்கு தனியாக பே பண்ணுமா இல்லை இதோட சேர்ந்து வந்துருமா?
ஆக்சுவலி என்ன நீங்க ஸ்டெபிளைசர் மட்டும் தனியா போய் வெளியே வாங்குறீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து மூணாயிரம் ரூபாய் வரைக்கும் வரும் உங்களுக்கு. இப்போ நம்ம ஓப்பனிங் ஆஃபர் என்ன பண்றோம்னா ரெண்டுமே சேர்த்து ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம.